Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க. கோட் திரைப்படத்தோடைய ஒட்டுமொத்த வசூலுக்கான அந்த ரிப்போர்ட்டும் வந்தாச்சு. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்டு கார்டு போட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கப்புறமேட்டா அந்த படம் வந்து கோடிகளில் வசூல் குவிக்கிறன்றது முடியாத ஒரு காரியம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி செகண்ட் சாட்டர்டே, அதாவது செகண்ட் வீக்கெண்ட் வந்தாச்சு. சாட்டர்டேல பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படம் நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் டிக்கெட் வந்து வித்து தீர்ந்திருக்கு புக் my ஷோல. அதே கோட் திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்னே முக்கால் லட்சம் டிக்கெட் தான் வித்துருக்கு. அதே சமயம் நீங்க ஒரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல பார்க்க வேண்டியது என்னன்னா, சண்டே படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது சண்டே புக் my ஷோல ஜெயிலர் திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் டிக்கெட் வித்து தீர்ந்திருக்கு. லியோ திரைப்படம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டிக்கெட் வித்து தீர்ந்திருக்கு. கோட் திரைப்படம் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் டிக்கெட் தான் வித்து தீர்ந்திருக்கு. இதுல விஷயம் என்னன்னாக்கா லியோ திரைப்படம் கோட் திரைப்படம் சேர்த்தா கூட மூணு லட்சம் டிக்கெட் தான் தொட்டிருக்கு. ஆனா ஜெயிலர் திரைப்படம் சிங்கிளாவே பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் லட்சம் டிக்கெட் வித்து தீர்ந்திருக்கு. செகண்ட் சாட்டர்டே, அதாவது படம் ரிலீஸ் ஆகி அதாவது பதினோராவது நாள் அப்படின்னு கணக்கு வச்சுட்டீங்கன்னாக்கா வேற லெவல்ல கலக்கிருக்கு அப்படிதான் சொல்லணும். ஸோ இதன் மூலியமாக இனிமேட்டு இந்த படம் வந்து இதுக்கப்புறமேட்டா பிக்கப் ஆகிறதுக்குன்றது வாய்ப்பே கிடையாது. படம் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது வீக்கெண்டும் முடிஞ்சாச்சு. ஸோ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க, இது வரைக்கும் இந்த பதினோரு நாள் ஒரு படம் ரிலீஸ் ஆகி பதினோரு நாளில் அதிகமாக புக் my ஷோல எந்த படத்துக்கு அதிகமாக டிக்கெட் வித்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் திரைப்படத்துக்கு ஏழு புள்ளி ஏழு மில்லியன் டிக்கெட் வித்துருக்கு. லியோ படத்துக்கு ஆறு புள்ளி ஆறு மில்லியன் டிக்கெட் வித்து தீர்ந்திருக்கு. கோட் திரைப்படத்துக்கு நாலு மில்லியனை தொடுறதுக்கு முக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேட்டு இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கம்பேரிசன் பற்றி பேசுறது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் பாதாளத்தை நோக்கி தான் போயின்னு இருக்கு. இனிமேட்டு கம்பேரிசனே பண்ண தேவையில்ல. ஸோ எங்கேயோ இருக்கு, அதாவது ஜெயிலர் திரைப்படத்தோடனாக்கா இங்கேருந்து ஒரு டபுள் ஆகணும் கிட்டத்தட்ட.